சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருப்பாவையோட 4வது பாடலின் பொருள். ஏற்கனவே 3 பாடல்கள் பத்தி பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம அடுத்த 3 பாடல்கள் பத்தி பார்ப்போம். மேகத்திற்கு அதிபதியான வருண பகவானே, உங்களிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதீர். கடல் நீர் முழுவதையும் இழுத்து கொள்ளுங்கள். பிறகு கார்மேக கண்ணனின் நிறம் போல் கருத்து பத்மநாபனின் கையில் உள்ள சக்கரத்தை போல் மின்னலை மின்ன வைத்து வலம்புரி சங்கு போல் இடி இடித்து வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழையாக பொழியுங்கள். இதனால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். மார்கழி மாதம் நீராடுவதற்காக அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி இருத்தல் வேண்டும். மழை வெயிலுக்குரிய தெய்வங்களை அறியாத சிறுமிகள் ஆழிமலை கண்ணா என அழைக்கிறார்கள். சிறுமிகளின் கோரிக்கையை ஏற்று மழையும் பெய்ததே. அடுத்ததா பாடல் 5இன் பொருள். கண்ணன் என்றாலே மாய செயல்களுக்கு உரியவன் தானே. மதுராவில் பிறந்த மகனே, புனித நதியாம் யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனே, ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கை போன்றவனே, தேவகி தாயாரின் வயிற்றில் பிறந்து அவருக்கு பெருமை சேர்த்தவனே, உன் விஷமத்தனத்தை பொறுக்காத வளர்ப்பு தாய் யசோதா உன் இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை கொண்டவனே, நாங்கள் நீராடி விட்டு மனம் வீசும் மலர்களுடன் புறப்படுகிறோம். உன் புகழ் பாடினாலே அத்தனை பாவங்களும் தீயில் நுழைந்த தூசு போல் எரிந்து கண்களுக்கு தெரியாமல் காணாமலேயே போய்விடும். உன்னை பெற்றதால் தாயானவள் மற்றவர்களால் போற்றப்பட வேண்டும். அதுதான் ஒரு அன்னைக்கு ஒரு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகிக்கு கண்ணனை தன் வயிற்றில் சுமந்து பெற்றதால் பெருமை. அதுபோல் யசோதாவுக்கும் அவனை வளர்த்ததால் பெருமை. எனவே பிள்ளைகள் எப்போதும் நற்பெயரை பெற்றோருக்கு வாங்கி தர வேண்டும். பாடல் 6இன் பொருள். என்ன தோழியே, இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? பறவைகள் அதிகாலையிலேயே எழுந்து கீச்சிடும் இனிய ரீங்காரம் உனக்கு கேட்கவில்லையோ? கருடனை வாகனமாக கொண்ட பெருமாள் கோயிலில் வெள்ளை நிறத்தில் உள்ள சங்குகளில் இருந்து வரும் சப்தமும் உனக்கு கேட்கவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் குடித்து அவளுடைய உயிரை குடித்தவனும், சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணனை முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஓம் என அழைப்பதுமா உனக்கு காதில் விழவில்லை? உடனே எழுந்து குளிப்பாயாக. பூதகியை அனுப்பியது கம்சன்தான். கண்ணன் நினைத்திருந்தால் பூதகியை சித்திரவதை செய்திருக்கலாம். ஆனால் அவர் தாய் ஸ்தானத்தில் தனக்கு பால் கொடுக்க வந்ததால் அவளுக்கு மோட்சம் கொடுக்க நினைத்து அவள் மடியிலேயே பால் குடித்து அவரது உயிரை குடித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வர வீடியோக்கள்ல அடுத்தடுத்த பாடல்களோட பொருள்கள் பத்தி பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.